நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
தேமுதிகவின் நிறுவன தலைவர் captain vijayakanth அவர்களின் மரண செய்தி என்னால் அன்றைக்கு வர முடியாத சூழ்நிலையில் இருந்தேன். இன்றைக்கு தேமுதிகவின் பொருளாளர் திருமதி vijayakanth அவர்களையும் பொதுச் செயலாளர் திருமதி vijayakanth அவர்களையும் சகோதரர் LK Sudhish அவர்களையும் மற்றும் அவரது குடும்பத்தினரையும் சந்தித்து அவருடைய திருவுருவப் படத்துக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு புறப்படுகிறோம்.
சார், அவங்க பொது இடத்துல வந்து ஒரு சிலையும் மணிமண்டபமும் அமைக்கணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. நீங்க ஏதாவது உங்க சார்பாக
ஆமாம், தமிழக அரசுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் திருமதி vijayakanth அவர்கள் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். தமிழக அரசாங்கம் அந்த கோரிக்கையை ஏற்று அவருக்கு பொது இடத்திலே captain vijayakanth அவர்களுக்கு மணிமண்டபம் அரசு செலவிலவே அமைத்து தர வேண்டும் என்ப கோரிக்கையை நானும் வலியுறுத்துகிறேன்.
சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும்னு சொல்லிட்டு உங்க ராமதாஸ் அவர்கள் சொல்றாரு, மாநில அரசு. அதை பத்தி உங்களுக்கு கருத்து?
ஆமாம், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அதன்படி உள்ஒதுக்கீடு செய்தால்தான் நியாயமாக இருக்கும். அதை அவசியம் தமிழ்நாடு அரசாங்கம் செய்ய வேண்டும்.
ஸ்டெர்லைட்டு குற்றச்சாட்டுப்பட்ட, அதாவது ஐஜி வந்து டிஜிபியா ப்ரொமோஷன் தந்திருக்காங்க சொல்லிட்டு சிபிஎம் வந்து அதை வந்து மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்களுடைய
உண்மையாக அதில் சம்பந்தப்பட்ட எந்த அதிகாரிக்கும் பதவி உயர்வு கொடுத்திருப்பது ஒரு தவறான முன்னுதாரணமாக ஆகிவிடும். குருவியை சுடுவது போல 16 பேரை அன்றைக்கு சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு நியாயம் கிடைக்க வேண்டும். அரசாங்கம் அதில் சம்பந்தப்பட்டவர்களுக்கு தண்டனை வாங்கி தர வேண்டுமே தவிர பதவி உயர்வு அளித்திருப்பது உண்மையாகவே கண்டிக்கத்தக்கது.
ammk கூட்டணி பேச்சுவார்த்தை எப்போ சார் தொடங்கும்? எப்போ நீங்க அறிவிக்க இருக்கீங்க?
எப்படியும் அது சம்பந்தமான பேச்சுவார்த்தையிலெல்லாம் ஈடுபட்டு வருகிறோம். எதுவும் ஒரு முழுமை அடைந்த பிறகு உங்களிடம் சொல்வதுதான் சரியாக இருக்கும்.
தேசிய கட்சிகளோட தான் கூட்டணியா சார், இல்லை மாநில அளவில்?
தேசிய கட்சிகளோடும் கூட்டணி இருக்கலாம், தனித்தும் போட்டியிடலாம். அதெல்லாம் நாங்கள் முடிவு செய்து உங்களுக்கு சொல்கிறோம்.
ஓபிஎஸ் அவர்கள் நீங்க நாடாளுமன்றம் சந்திக்கிறீங்களா சார்?
நாங்கள் ரெண்டு பேரும் இணைந்து அரசியலிலே பயணிப்போம் என்று முடிவெடுத்திருக்கிறோம். பொறுத்திருக்கு பாருங்கள், உங்களுக்கு தெரியும்.
ஓகே.
சார்.
அவர் மறைவிற்கு பிறகு மக்களுடைய அனுதாபங்களை பெற்று இறுதி ஊர்வலத்திலே அத்தனை பேர் கலந்து கொண்டு தன்னுடைய துன்பங்களை பகிர்ந்து கொள்ளும் பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை முறை நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அப்படிப்பட்ட ஒரு தலைவர், தலைவர் என்பது சொல்வதை விட ஒரு மா மனிதர், மனிதனே மிக்க மிக்க ஒரு தலைவர் அவர்கள். கேப்டன் அவர்களுடைய மறைவு தமிழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பு என்று சொன்னால் மிகையாகாது. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு தமிழகத்திலே, குறிப்பாக சென்னையிலே மணிமண்டபம் கட்டித்தர வேண்டும் என்ற கோரிக்கை வலுவடைந்து இப்பொழுது மிகப்பெரிய ஒரு ஏக்கத்துடன் மக்கள் காத்திருக்கின்ற சூழ்நிலை உருவாகி இருக்கின்றது. எனவே கேப்டன் அவர்களுக்கு தமிழகத்திலே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் மிக மிக முக்கியம். அன்னாரது மறைவு ஈடு செய்ய முடியாத ஒரு பேரிழப்பு. எங்களுடைய அருமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களும் அன்னாருடைய குடும்பத்திற்கு ஆறுதல் வார்த்தைகளை கூறியிருக்கின்றார். இந்த நேரத்திலே அவரது குடும்பத்திற்கும் அவருடைய தொண்டர்களுக்கும் தமிழக மக்களுக்கும் என்னுடைய அனுதாபங்கள் மற்றும் அவருடைய புகழ் என்றென்றும் நிலைக்கும் என்பதிலே யாருக்கும் சந்தேகமில்லை. எனவே கேப்டனுடைய நாமம் வாழ்க.